வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். முருகனின் வித்தியாசமான கோலங்கள் இன்றைய ஆன்மீக தகவலில் நம்ம அதை தான் பார்க்க போகின்றோம். முருகர் வந்து ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு வித்தியாசமான கோலங்களே இருக்கிறாரு. சங்கு சக்கர முருகர், சதுர்முக முரு முருகர், சேவல் ஏந்திய முருகர், திருப்போரூர் முருகர், தினமும் தேன் அபிஷேகம் செய்யும் முருகர், குன்றத்தூர் முருகர், மாம்பழ முருகர், வேடம் வேடத்தில் வேலவன், பாம்பு வடிவத்தின் முருகன், வில்லு வில்லுடன் முருகன், திருமலை கேணி முருகன், திருப்போரூர் முருகன் என முருகருக்கு வந்து பல கோலங்க கோலங்கள் இருக்கின்றன. சங்கு சக்கர முருகர், திருமால் தான் சங்கு சக்கரத்துடன் காட்சி தருவார். திருமாலின் மருமகன் முருகனும் தன் மாமனாரைப் போல சங்கு சக்கரத்துடன் பக்தர்களுக்கு அருள் தரும் அரிய காட்சியை கும்பகோணத்தில் அருகே உள்ள அழகாபுத்தூரில் காணலாம். அடுத்து வந்து திருப்போரூர் முருகர். திருப்போரூர் முருகர் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தவர். திருப்போரில் முருகர் வந்து வள்ளி தெய்வானையுடன் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். இவருக்கு புனுக்கு சட்டம் மட்டுமே சாத்தப்படுகிறது. மூலவருக்கு திருவடியின் கீழ் உள்ள முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் சிலைக்கு தான் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. சதுர்முக முருகன். முருகனுக்கு ஆறுமுகம் என்பது நமக்கு தெரியும். சில தலங்களில் ஒரு முரு முகத்துடன் காட்சி தருவார். ஆனால் சதுர்முக முருகனாக நான்கு முகத்துடனும் சின்னாளப்பட்டி, திண்டுக்கல் தலங்களில் காணலாம். சிறுவாபுரி முருகர். அந்த கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். ஆனால் அங்கே நம்ம பிரார்த்தனை செஞ்சு வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக கைகூடும், சீக்கிரமாகவே கைகூடும். எனக்கு தெரிஞ்சு நான் முதல் முதல்ல திருவாரூர் கோவிலுக்கு போனேன். என்னோட மகனின் திருமணத்திற்காக நான் வந்து அங்கே பிரார்த்தனை வச்சேன். ஒரு முறை நான் மட்டும் போனேன். ஒரு முறை என்னுடைய மகனும் வந்திருந்தாங்க. என்னுடைய அக்காவின் மகனும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு திருமணம் கூடி வர்றதுக்காக அங்கே வந்து கோவிலில் வந்து மாங்கல்யம் கொடுப்பாங்க. திருமணம் தள்ளி போடுற அது திருமணம் கூடி விரைவில் வர்றதுக்கு அந்த மாங்கல்யத்தை கயரை வந்து வாங்கி நம்ம அங்கே ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் வந்து கட்டணும்.
அது வந்து செய்துட்டு வந்தோம். ஆனால் சீக்கிரமாகவே என்னுடைய மகனின் திருமணம் வந்து முடிஞ்செடுத்தா. அது மட்டும் இல்லை, வீடு கட்டணும்னு நினைக்கிறோம்னா அங்கே போய் நம்ம பிரார்த்தனை வச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தால் கூட கண்டிப்பாக இடம் வாங்கி வீடு கட்டிடுவோம். நிறைய பிரார்த்தனை கல்விக்காக ஒவ்வொருத்தரும் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே பிரார்த்தனை நிறைவேறிட்டு அவங்க பிரசாதம் வந்து வீட்டில் இருந்தே செஞ்சு எடுத்துன்னு வந்து அன்னதானம் செய்கிறாங்க. அங்கே முருகருக்கு வச்சுட்டு அந்த பிரசாதத்தை அன்னதானமாக கொடுக்குறாங்க. அவங்க அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் நிறைய விஷயங்கள் நடத்தி கொடுத்துருக்காரு சிறுவாபுரி முருகர். அதனால் அந்த திருத்தலத்துக்கு போய் பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பாக கை கொடு. என்னுடைய அக்கா பெண்ணிற்கு நான் சொன்னேன், சிறுவாபுரி கோவிலில். அந்த பெண்ணும் ஒரு முறை குடும்பத்தோடு போய் வேண்டிக்கிட்டாங்க, இடம் வாங்கி வீடு கட்டணும்னு சொல்லிட்டு. அவங்களே எதிர்பார்க்கலை, அவங்க உடனே இடமும் வாங்கிட்டாங்க. இப்போ வீடு கட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் நினைத்த காரியத்தை கை கூ கை கொடுப்பார் அந்த முருகர், சிறுவாபுரி முருகர். ஒரு கிராமத்துக்குள்ளே தான் அந்த இடம் இருக்குது. பஸ் போக்குவரத்து கொஞ்சம் கம்மி தான். நம்ம இந்த மாதிரி கார் ஏதாவது வச்சுட்டு போனோம்னா சௌகரியமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நாளில் வந்து நம்ம பார்க்கவே முடியாது, அப்படி ஒரு கூட்டம் இருக்கும். மற்ற தினங்களில் வந்து காலியாக இருக்கும். ஸோ ஈஸியாக போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் சுலபமாக. கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கும், வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் விசேஷ நாளில் வந்து ரொம்ப நேரம், மூணு மணி நேரம் கூட காத்திருந்து தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். சேவல் ஏந்திய முருகர். கோவை அருகே உள்ள செஞ்சேரி மலையில் முருகர் சேவல் கொடிக்கு பதிலாக, அதாவது சேவலையே ஏந்தியுள்ளார். முருகன் கிளி ஏந்திய காட்சியை கனககிரியில் உள்ள முருகர் கோவிலில் நாம் காணலாம். திருப்போரூர் முருகரும் ரொம்ப விசேஷமான முருகர் கோவில் தான். அங்கேயும் அங்கேயும் வேண்டினா பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். வில்லுடன் வில்லுடன் முருகர் இருக்கிறாரு. திருவிடைக்கழி என்ற இடத்துல வந்து மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலையில் வில்லுமையான் பட்டு சாயக்காடு விளநகர் என்ற இடத்துல வந்து அனந்தமங்கலம் திருமயிலாடி ஆகிய ஊர்களில் முருகர் ஒரு கையில் வில்லுடனும் மற்றொரு கையில் வேலுடனும் காட்சி தருகிறார்.
பாம்பு வடிவில் முருகர் காட்சி தல் தருகிறார். எந்த ஊருன்னா கர்நாடகாவில். இப்போ கர்நாடகாவில் காட்டி சுப்பிரமணியா என்ற இடத்துல பாம்பு வடிவத்தில் முருகர் காட்சி தரும் கோவில் இருக்கும். இங்கு உள்ள பாம்புகள் நிறையா இருக்கும். ஆனால் எந்த பாம்பும் யாருக்கும் எந்தவித தீங்கும் விளைவிப்பதில்லை. இந்த பாம்புகளை யாரும் அடித்து கொல்லுவதும் கிடையாது. அந்த பாம்பு வடிவில் முருகர் இருக்கிறதா அங்கே ஐதீகமாக அவங்க அதை வழிபட்டுட்டு வராங்க. திருமலைக்கேணி முருகர் திண்டுக்கல் அருகே உள்ள திருமலைக்கேணி என்னும் ஊரில் உள்ள முருகர் கோவிலில் வள்ளி சுனை, தெய்வானை சுனை என்னும் நீர்நிலை இருக்காம். இந்த நீர்நிலையில் பார்த்தீங்கன்னா அருகருகே இருக்கு. தெய்வானை சுனையில் நீர் இரவும் பகலும் இர இரண்டு வேளையும் குளிர்ந்த நீராக இருக்கு. வள்ளி சுனையில் நீர் இரவு பகலும் வெந்நீராக இருக்கு. இது வந்து எந்த நேரமும் இரவு பகல் முழுவதுமே இரண்டு தெய்வானை வள்ளி இருவரின் அந்த சுனை நீர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வெந்நீராகவும் ஒன்று குளிர்ந்த நீராகவும் எப்போ போனாலும் நம்ம பார்க்கலாம். வேடர் வேடத்தில் வேலன் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு முருகர் கோவில் இருக்குது. அது வந்து பேருக்குறிச்சியில் இருக்கு. அந்த முருகர் கோவில் வந்து வள்ளியை மணம் செய்ய வேடம் பூண்டவர் முருகர். இந்த வேடர் வடிவ முருகனுக்கு வியர்வை வருவது வியப்பான செய்தி. அடுத்து மாம்பழ முருகர். மாம்பழத்துக்காக கோபப்பட்டு முருகர் வந்து ஆண்டி கோலத்தை ஏற்படுத்தினார், ஆண்டி கோலம் பூண்டார். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் முருகர் கையில் மாம்பழத்துடன் இருக்கும் காட்சியை திருநள்ளாறு தர் தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் நம்ம பார்க்கலாம். அதுபோல முருகர் சிவபூஜை செய்த ஸ்தலங்கள் திருச்செந்தூர், திருமுருகன் பூண்டி, திருசெய்நல்லூர் ஆகிய மூன்று திருத்தலங்களில் முருகர் வந்து சிவபூஜை செய்திருக்கிறார். தந்தைக்கு மந்திரம் உபதேசித்த முருகனின் திருப்பெயர்கள் எண்ணில் அடங்காதது. ஆறுமுகப் பெருமானின் அவதாரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு தனி சிறப்புடையது. முருகனது வித்தியாசமான காட்சிகள் இந்த திருத்தலங்களில் நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். முருகப்பெருமானை நாம் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்தால் நம் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்குங்க. குழந்தை பேர் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, அது வந்து விரதம் இருந்து அவங்க வந்து கடைப்பிடிக்கணும்னு அவசியம் இல்லை.
அன்போடு அவங்க நீயே கதி முருகா என்று அவர் திருப்பாதம் நம்ம சரண சரணடைந்துட்டா அவர் வந்து நிச்சயமாக நம்மளை தூக்கி நிறுத்தி நம்மளை காத்தருள் புரிவாங்கன்றது மட்டும் நிச்சயம். முருகர் கோவிலில் ஒரு முறை தான் நான் போனேன், சிறுவாபுரி முருகர் கோவிலில். என்னுடைய பிரார்த்தனைகள் வந்து கை கொடுச்சு. எனக்கு மட்டும் இல்லை, நான் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே சொன்னேன். அவங்களும் அங்கே போயிருந்தாங்க. த பண கஷ்டமோ கடனோ அதிக கடன் இருக்கிறவங்க ஒரு முறை சிறுவாபுரி முருகர் கோவிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் பிரச்சனை அனைத்துமே கண்டிப்பாக தீரும். சிறுவாபுரி முருகர் கோவில் வந்து சென்னையில் தான் இருக்குங்க. நீங்கள் வந்து சென்னையில் கண்டிப்பாக இருக்கிறவங்க இந்த திருத்தலத்துக்கு போய் பாருங்கள். நன்றி.